Okay, good morning. இன்னைக்கு என்ன டாபிக் டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா நேச்சுரல் வெஜிடேஷன் டாபிக் பார்க்க போறோம். லாஸ்ட் கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா சாயில் அக்ரிகல்ச்சர் பார்த்திருக்கோம். ஓகேங்களா? இன்னைக்கான டாபிக் வந்து பாத்தீங்கன்னா நேச்சுரல் வெஜிடேஷன், இயற்கை தாவரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான கொஷின் ஏரியா அப்படின்னு பாத்தீங்கன்னா சொல்லலாம். ஆனா ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு டாபிக், ஈஸியா பாத்தீங்கன்னா ஆன்சரபிளா தான் பாத்தீங்கன்னா இருக்கும். ஓகேங்களா? ஈஸியா ஆன்சர் பண்ற மாதிரி தான் இருக்கும் என்னுடைய கேள்விகள் எல்லாமே. சரி, ஓகே, ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஒரு இயற்கை தாவரங்கள் அப்படின்னு என்ன சார்? பேர்லயே இருக்கு, பேர்லயே இருக்கு இயற்கை தாவரங்கள், நேச்சுரல் வெஜிடேஷன். அதாவது மனிதர்களுடைய இன்டர்வென்ஷன் இல்லாம, மனிதர்களுடைய ஈடுபாடு, மனிதர்களுடைய நேர்முகமாகவோ மறைமுகமாகவோ மனிதர்களுடைய ஈடுபாடு இல்லாம இயற்கையா வளர்ந்த தாவரங்கள் தான் பாத்தீங்கன்னா இயற்கை தாவரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு பாருங்க, உதாரணம் நாம வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல ஒரு மரம் நடுறோம், அந்த மரம் பாத்தீங்கன்னா வளருது. இதே பாத்தீங்கன்னா மலைகள்ல இருக்கக்கூடிய மரங்கள், காடுகள்ல இருக்கக்கூடிய மரங்கள்லாம் பாத்தீங்கன்னா எப்படி உருவாயிருக்கும்? இயற்கையா உருவாயிருச்சு இல்லையா? அது பேர் தான் பாத்தீங்கன்னா இயற்கை தாவரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மனிதர்களுடைய ஈடுபாடு நேர்முகமாகவோ மறைமுகமாகவோ இல்லாமல் உருவான தாவரங்கள் தான் பாத்தீங்கன்னா இயற்கை தாவரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நத்திங் பட் ஃபாரஸ்ட். ஓகேங்களா? நேச்சுரல் வெஜிடேஷன் அப்படின்னா plant community unaffected by man either directly or indirectly அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சரிங்க சார். எத்தனை வகையான ஃபாரஸ்ட் வந்து இருக்கு? நாம வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின்ல நிறைய கொஸ்டின்ல பார்த்திருப்போம். ஓகேங்களா? ஃபாரஸ்ட்ல இருந்து நிறைய கொஸ்டின் பாத்தீங்கன்னா கேட்பாங்க, கொஸ்டின் ஏரியா. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு அது புரியாமலே பாத்தீங்கன்னா இருக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ பாத்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு அதுக்குள்ள புரிதலுக்குள்ள நீங்க வந்துடலாம். ஓகேங்களா? சரி, ஓ டோட்டலா பாத்தீங்கன்னா ஒரு எட்டு வகையான ஃபாரஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? டோட்டலா ஒரு எட்டு வகையான ஃபாரஸ்ட் இருக்கு. அக்கார்டிங் டு what basis இந்த ஃபாரஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பிரிக்கிறாங்க, எதை வச்சு சார் வகைப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா கிளைமேட், காலநிலை, அதுக்கடுத்து லேண்ட்ஃபார்ம், நிலத்தோற்றம், எய்தர் அது சமவெளியில் இருக்கா அல்லது கடலோரமா இருக்கா அல்லது பாத்தீங்கன்னா மலைப்பகுதியில் இருக்கா, இந்த மாதிரி. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா மழைப்பொழிவு, மழைப்பொழிவு. இந்த ஃபேக்டர் எல்லாம் வச்சுதான் பாத்தீங்கன்னா காடுகளை பாத்தீங்கன்னா பிரிக்கிறாங்க. எந்தெந்த வகையா பிரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா டிராபிக்கல் எவர்கிரீன் ஃபாரஸ்ட், வெப்பமண்டல பருவக்காற்று காலநிலை அப்படின்னு சொல்லுவாங்க. வெப்பமண்டல பருவக்காற்று காலநிலை. அது சாரி சார் எடிட் பண்ணீங்க. அதாவது பாத்தீங்கன்னா வெப்பமண்டல பசுமை மாறா காடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. வெப்பமண்டல பசுமை மாறா காடு பேர்லயே இருக்கு, பசுமை மாறா, எவர் கிரீன். எவர் கிரீன் அப்படிங்கும் போது பசுமை எப்பவுமே பசுமையா தான் இருக்கும். ஓகேங்களா? இது ஒரு வகையான காடுகள். அது வந்து டிராபிக்கல் டெசர்டியஸ் ஃபாரஸ்ட், அதாவது இலையுதிர் காடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பத்தி தெளிவா பின்னாடி பார்ப்போம். வெப்பமண்டல இலையுதிர் காடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. டிராபிக்கல் ட்ரை ஃபாரஸ்ட், வெப்பமண்டல வறண்ட காடுகள், வெப்பமண்டல வறண்ட காடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. டிராபிக்கல் ட்ரை ஃபாரஸ்ட், வெப்பமண்டல வறண்ட காடுகள். அதுக்கு அடுத்து மவுண்டைன் ஃபாரஸ்ட், மலைக்காடுகள், மலைப்பகுதியில் இருக்கக்கூடியது மலைக்காடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அல்பைன் ஃபாரஸ்ட், இந்த மவுண்டைன் ஃபாரஸ்டும் மலைக்காடுகளும் அல்பைன் காடுகளும் பாத்தீங்கன்னா சேம் தான், ரெண்டும் பாத்தீங்கன்னா ஒண்ணுதான். என்னன்னு பார்ப்போம். அதுக்கடுத்து டைடல் ஃபாரஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. Tidal forest or mangrove forest எல்லாம் ஒண்ணுதான். அலையாத்தி காடுகள் அல்லது பாத்தீங்கன்னா சதுப்பு நில காடுகள் அல்லது பாத்தீங்கன்னா மாங்க்ரோவ் காடுகள் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு வகையை சார்ந்ததுதான். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா கடற்கரையோர காடுகள், கடலோரமா கோஸ்டல் ஃபாரஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, கடற்கரையோரமா இருக்கக்கூடிய காடுகள். அதுக்கடுத்து ரிவரைன் ஃபாரஸ்ட், ஆற்றங்கரையோர காடுகள். ஓகேங்களா? இந்த மாதிரி பாத்தீங்கன்னா டோட்டலா ஒரு எட்டு வகையா காடுகள் பிரிச்சிருக்காங்க. போன கிளாஸ் சாயில் பார்த்திருப்போம். அதே எட்டு வகையா தானே மண்கள் மண்கள் வந்து பாத்தீங்கன்னா பிரிச்சு பிரிக்கப்பட்டிருக்கு. மண் வகை ஐசிஏஆர் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். அதே வகையில தான் பாத்தீங்கன்னா காடுகள் பாத்தீங்கன்னா பிரிக்கிறாங்க. இதுல ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா டிராபிக்கல் எவர்கிரீன் ஃபாரஸ்ட், வெப்பமண்டல பருவ வெப்பமண்டல வெப்பமண்டல பசுமை மாறா காடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. வெப்பமண்டல பசுமை மாறா காடுகள் அப்படின்னா பேர்லயே இருக்கு. வெப்பமண்டல அப்படிங்கும் போது டெம்பரேச்சர் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ்க்கு மேல இருக்கணும். ஓகேங்களா? வெப்பமண்டல டிராபிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு வர உடனே இருபத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ்க்கு மேல இருக்கணும். அதுக்கடுத்து ரெயின்ஃபால் இருநூறு சென்டிமீட்டருக்கு மேல இருக்கணும். இருநூறு சென்டிமீட்டருக்கு மேல இருக்கணும். இந்தியாவோட ரெயின்ஃபால் என்ன பார்த்திருப்போம், ஒன் ஒன் எயிட் சென்டிமீட்டர். இந்தியாவோட சராசரி மழைப்பொழிவே பாத்தீங்கன்னா நூத்தி பதினெட்டு சென்டிமீட்டர் தான். ஓகேங்களா? ஆனா இந்த காடுகளுடைய மழைப்பொழிவு பாத்தீங்கன்னா இருநூறு சென்டிமீட்டருக்கு மேல இருக்கணும். டெம்பரேச்சர் சரி, டெம்பரேச்சர் இருபத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ்க்கு மேல இருக்கணும். ஹியூமிடிட்டி ஈரப்பதம். ஓகேங்களா? ஹியூமிடிட்டி ஈரப்பதம் அப்படிங்கிறது seventy percentage of R H, seventy percentage of R H. R H அப்படின்னா ரிலேட்டிவ் ஹியூமிடிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ரிலேட்டிவ் ஹியூமிடிட்டி. ஓகேங்களா? சரி, ஓகே. இதெல்லாமே பாத்தீங்கன்னா இந்த கண்டிஷன்லாம் எங்க மீட் ஆகுதோ அந்த இடத்துல தான் அந்த காடுகள் இருக்கும். அதாவது ரெயின்ஃபால் இருநூறு சென்டிமீட்டருக்கு மேல, டெம்பரேச்சர் இருபத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸுக்கு மேல, ஹியூமிடிட்டி எழுபது seventy percent of R H, seventy percentage of R H, இதெல்லாம் எங்க மீட் ஆகுதோ அந்த பிளேஸ்ல தான் அது இருக்கும். எங்க சார் மீட் ஆகும்? நார்மலா நாமளே பார்க்கலாம்ல, மலை பகுதிகளில் தான் பாத்தீங்கன்னா இருக்கும், மவுண்டைன் சைடு. ஓகேங்களா? சரி, ஓகே. என்னென்ன எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு பாருங்க. வெஸ்டர்ன் கட்ஸ்ல இருக்கு இந்த காடுகள். எங்கெங்கெல்லாம் இந்தியால காணப்படுது? வெஸ்டர்ன் கட்ஸ், நார்தன் ஈஸ்ட். ஓகேங்களா? மேற்கு தொடர்ச்சி மலை, வடகிழக்கு வடகிழக்கு பகுதிகள். ஓகேங்களா? வடகிழக்கு மாநிலங்கள் இங்க எல்லாமே பாத்தீங்கன்னா இருக்கு. சார் மேற்கு தொடர்ச்சி மலைன்னு சொல்லலாம், அல்லது தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா அப்படின்னு சொல்லலாம். வடகிழக்கு மாநிலங்கள்னு சொல்லலாம், அல்லது பாத்தீங்கன்னா அதனுடைய பேரும் குறிப்பிடலாம். அருணாச்சல பிரதேசம், அஸ்ஸாம், இது போன்ற பேரையும் பாத்தீங்கன்னா குறிப்பிடலாம். அப்படிதான் பாத்தீங்கன்னா புக்ல கொடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? நான் ஒரு சின்னதா பாத்தீங்கன்னா Western Ghats and north eastern region அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கேன். வடகிழக்கு மாநிலங்கள் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கேன். ரொம்ப சிம்பிளா தான் பாத்தீங்கன்னா கொஸ்டின் கேட்பாங்க. இதனுடைய இன்னொரு பேர் என்ன சார்? இந்த காடுகளோட இன்னொரு பேர் பாத்தீங்கன்னா ரெயின் ஃபாரஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காடுகளோட இன்னொரு பேரு மழை காடுகள்.
ஓகேங்களா? அந்த காடுகளோட இன்னொரு பேரு மழை காடுகள், ரெயின் ஃபாரஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சரி சார், என்னென்ன மரம்லாம் இருக்கும் அப்படின்னா ரப்பர். போன கிளாஸ்ல தான் பார்த்தோம் அக்ரிகல்ச்சர் அப்படின்னு சொல்லிட்டு. அக்ரிகல்ச்சர் லாஸ்ட்ல பார்த்திருப்போம் நாம. ஓகேங்களா? அக்ரிகல்ச்சர் லாஸ்ட்ல பிளான்டேஷன் கிராப் அப்படின்னு சொல்லி பார்த்திருந்தோமா? ரப்பர். ரப்பர் வரணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கான காலநிலை என்ன காலநிலை, அதுக்கான டெம்பரேச்சர் எவ்வளோ, ரெயின்ஃபால் எவ்வளோன்னு பார்க்கும்போது த்ரீ ஹண்ட்ரட் சென்டிமீட்டர் அபோவ் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். மழை பொழிவு முந்நூறு சென்டிமீட்டருக்கு மேல இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோமா? ஓகேங்களா? அப்ப அந்த கண்டிஷன் மீட் ஆகுதா? இருநூறு சென்டிமீட்டருக்கு மேல இருக்கணும் இங்க போட்டிருக்கா. அப்ப இங்க என்ன வளரும்? ரப்பர், எபானி, ரோஸ் மரம், அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா தென்னை மரம், மூங்கில், சின்கனா, இந்த மாதிரியான மரங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா இங்க வளரும். ஓகேங்களா? இதெல்லாம் சார் என்னென்ன மரம் வளருமான்னா கேட்பாங்க அப்படின்னா கேட்க மாட்டாங்க, இருந்தாலும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் உதாரணத்துக்கு கேட்கறாங்க பாருங்க, ரப்பர் வந்து பாத்தீங்கன்னா எந்த காலநிலையில் பாத்தீங்கன்னா வரும் அப்படின்னா அது உங்களுக்கு எழுத தெரிஞ்சிருக்கணும். அல்லது பாத்தீங்கன்னா ரப்பர் வந்து பாத்தீங்கன்னா எந்த காடுகள்ல பாத்தீங்கன்னா நன்கு வளரும். ஓகேங்களா? எந்த ஒரு எந்த காடு எந்த வகையான காடுகள்ல ரப்பர் வந்து பிரதான மரமா இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா உங்களுக்கு எழுத தெரியும். ஓகேங்களா? சரி ஓகே சரி ஓகே. அடுத்த டைப் பாருங்க, டிராபிக்கல் டெசிடியஸ் ஃபாரஸ்ட். முன்னாடி வந்து டிராபிக்கல் எவர் கிரீன் ஃபாரஸ்ட் பார்த்திருக்கோம். இப்போ டிராபிக்கல் டெசிடியஸ் ஃபாரஸ்ட் அப்படின்னா என்ன சார் அப்படின்னா வெப்பமண்டல இலையுதிர் காடுகள். முன்னாடி பார்த்தோம் பசுமை மாறா காடுகள், வெப்பமண்டல பசுமை மாறா காடுகள். எங்கேயாவது பசுமையான இலை கீழே விழுவுமா பாத்துருக்கீங்களா? இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு மரத்துல இருந்து இலை கீழே உதிருது அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த இலை என்ன கலர்ல இருக்கு? ஒரு பிரவுன் கலர்ல, ஆர் பாத்தீங்கன்னா கிரீனும் பிரவுனும் கலந்த கலர்ல தான் இருக்கு. ஏன்? குளோரோபில் இருக்கிறதுனாலதான் தாவர தாவரத்தினுடைய இலை பகுதி என்னவா இருக்கு? பச்சை கலர்ல இருக்கு. ஓகேங்களா? கிரீன் கிரீன் கலர்ல இருக்கு. இந்த குளோரோபில் லாஸ் ஆகிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா அந்த இலை வந்து கீழே வந்து பசுமை மாறா காடுகள்ல அது பேரே பசுமை மாறா காடு. ஓகேங்களா? அது வந்து இலையை பாத்தீங்கன்னா அவ்வளவா கீழே உதிர்க்காது. ஓகேங்களா? எப்பவுமே பசுமையா இருக்கு. ஏன்னா அங்க மழைப்பொழிவு ரொம்ப அதிகம், ஈரப்பதம் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இருக்கு. அதனால பாத்தீங்கன்னா அது எப்பவுமே பசுமையா இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா டிராபிக்கல் டெசிடியஸ் ஃபாரஸ்ட்ல they shed their leaves in summer times அப்படின்னு சொல்லுவாங்க. கோடை கால பகு கோடை கால நேரங்கள்ல இது வந்து இந்த மரங்கள் பாத்தீங்கன்னா அந்த இலையை பாத்தீங்கன்னா கீழே உதிர்த்துரும். அதனாலதான் பேரே பாத்தீங்கன்னா டெசிடியஸ் ஃபாரஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? டிராபிக்கல் டெசிடியஸ் ஃபாரஸ்ட், இலையுதிர் காடுகள் பேர்லயே இருக்கு. அப்ப இன்னொரு பேர் என்ன அப்படின்னா டிராபிக்கல் மான்சூன் ஃபாரஸ்ட், வெப்பமண்டல பருவக்காற்று காடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. வெப்பமண்டல பருவக்காற்று காடுகள். இது ஓல்டு பாத்தீங்கன்னா பிசி கொஸ்டின். எந்த வகையான காடுகள் வெப்பமண்டல பருவக்காற்று காடுகள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எந்த வகையான காடுகள்? இலையுதிர் காடுகள் தான் அப்படி அழைக்கப்படுது. ஓகேங்களா? ஏங்கிற ரீசனே சொல்லிடுறேன் பாருங்க. இதனுடைய ரெயின்ஃபால் வந்து நூறுல இருந்து இருநூறு இருக்கணும். அதனுடைய ரெயின்ஃபால் இருநூறுக்கு மேல இருக்கணும். அதுக்கடுத்து டெம்பரேச்சர் இருபத்தி ஏழு இருக்கணும்.
அதுக்கடுத்து ஹியூமிடிட்டி அறுபதுல இருந்து எழுபது இருக்கணும். இந்த காடுகள் எப்ப எப்பெல்லாம் மழை பெய்யுதோ அப்ப நல்லா பசுமையா இருக்கும். இப்ப நாம ஒரு நம்ம இருக்கிறோம் இல்லையா, அங்க இருக்கக்கூடிய ஒரு மலைகள்ல பாருங்க, அந்த மலைகள் எல்லாமே இப்ப பசையே பசுமையா பாத்தீங்கன்னா இருக்கும். ஆனா கோடை காலத்துல பாருங்க, அது பாத்தீங்கன்னா ஒரு பிரவுன் கலர்ல இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இலையெல்லாம் உதிர்த்துரும், இலையும் இலையெல்லாம் உதிர்த்துரும். அதுக்கப்புறம் அந்த இலையெல்லாம் பாத்தீங்கன்னா ட்ரையா இருக்கும். அதுக்கப்புறம் கோடை காலத்துல வெப்பநிலை பாத்தீங்கன்னா அதிகமான உடனே யாராவது ஒரு தீ வச்சா கப்புன்னு பாத்தீங்கன்னா பாத்தீங்க. இதனால மலைப்பகுதியில தீ விபத்துக்கு காரணம் பாத்தீங்கன்னா இதுதான். புரியுதுங்களா? சரி, ஓகே. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா இங்க வந்து இலையுதிர் காடுகள் அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். இன்னொரு நேம் பருவக்காற்று காடுகள். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பருவக்காற்று காலத்தில் மான்சூன் டைம்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா பசுமையா இருக்கும். அதர் டைம்ஸ்ல இலைய உதிர்த்துரும். அதுதான் எழுதியிருக்கும். ஓகேங்களா? Shed their leaves in yearly summer. வசந்த காலம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, வசந்த காலத்திலையும் கோடை காலத்தினுடைய முற்பகுதியிலையும் என்ன பண்ணுவோம் அப்படின்னா இலைகளை உதிர்த்தக்கூடிய உதிர்த்தக்கூடிய காடுகள் தான் இதெல்லாமே. ஓகேங்களா? சரி, ஓகே. இந்தியாவிலேயே அதிகமா இருக்கக்கூடிய காடுகள் வந்து பாத்தீங்கன்னா வெப்பமண்டல இலையுதிர் காடுகள் தான். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் இருக்கு எங்கெங்கெல்லாம் இருக்குங்கிறது வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல முக்கியம் கிடையாது. பட் சும்மா தெரிஞ்சு மட்டும் வச்சுக்க, கரெக்டா மேப் பண்ண தெரிஞ்சிருக்கணும் உங்களுக்கு. சார் பசுமை மாறா காடுகளா மேற்கு தொடர்ச்சி மலை, north eastern north north eastern region, அவ்வளவுதான். அதே மாதிரி இந்த வெப்பமண்டல இலையுதிர் காடுகள் அப்படிங்கும்போது கிரேட் நார்த் இந்தியன் பிளைன், வட பெரும் சமவெளி, வட பெரும் சமவெளி மத்திய பிரதேசம், வெஸ்ட் பெங்கால், ஆந்திர பிரதேஷ், தமிழ்நாடு, கர்நாடகா, இங்க எல்லாமே பாத்தீங்கன்னா இருக்கு. Some parts of Madhya Pradesh, West Bengal, Andhra Pradesh, Tamil Nadu, Karnataka, இங்க எல்லாமே இருக்கு. குறிப்பா பாருங்க, நீங்க ஒண்ணு பாத்தீங்கன்னா தெளிவா இப்போ ஒரு புரிய வரும். என்ன அப்படின்னா மேற்கு தொடர்ச்சி மலையில பசுமை மாறா பசுமை மாறா காடுகளும், கிழக்கு தொடர்ச்சி மலையில கிழக்கு தொடர்ச்சி மலை எங்கெங்கெல்லாம் இருக்கு, ஆந்திர பிரதேஷ், ஒடிசா, வெஸ்ட் பெங்கால், தமிழ்நாடு, இங்க எல்லாமே பாத்தீங்கன்னா இலையுதிர் காடுகள் எல்லாமே இருக்கும். கரெக்டா நீங்க வந்து பாத்தீங்கன்னா மேட்ச் பண்ணி பாத்தீங்கன்னா புரிய வரும். ஓகேங்களா? அந்த செம்மரம்லாம் இருக்கு இல்லையா, செம்மரம்லாம் பாத்தீங்கன்னா இந்த இந்த மலையில தான் இருக்கும். செம்மர காடுகள். இந்த படம் கூட பாத்திருப்பீங்கல்ல, புஷ்பான்னு ஒரு படம் கூட பாத்திருப்பீங்கல்ல, அந்த படத்துல ஒரு மரங்கள்லாம் பாத்தீங்கன்னா கிழக்கு தொடர்ச்சி மலையில தான் இருக்கும். அதெல்லாம் பாத்தீங்கன்னா இலையுதிர் காடுகள். ஓகேங்களா? சரி, ஓகே, ஃபைன். அதுக்கடுத்து இங்க இருக்கக்கூடிய முக்கியமான மரங்கள் எது அப்படின்னா டீக் அண்ட் சால், தேக்கு மற்றும் சால் அப்படின்னு சொல்லுவாங்க. இம்பார்ட்டன்ட் முக்கிய மரங்கள் எது அப்படின்னா தேக்கு மற்றும் சால், டீக் அண்ட் சால். ஓகேங்களா? சரி, ஓகே. அதுக்கடுத்து இந்த காடுகள் பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்தவை. கொஸ்டின் இப்படிதான் கேட்பாங்க, எவ்வகையான காடுகள் பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்தவையாக கருதப்படுகிறது அப்படின்னா இந்த காடுகள் தான். ஏன் சார் அப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸ்பைசஸ், நறுமண பொருட்கள், வாசனை திரவியங்கள், வார்னிஷ், அது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த காடுகள்ல இருந்தா எடுக்கப்படுது.
ஓகேங்களா? Which of the following forest is special for its economic importance அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா எது அப்படின்னா டிராபிக்கல் டெசிடியஸ் ஃபாரஸ்ட். ஓகேங்களா? இதுல இருந்தா பாத்தீங்கன்னா அதிகமான ஸ்பைசஸ், ஓகேங்களா, நறுமண பொருட்களும் வார்னிஷ் போன்ற வாசனை திரவியங்களும் எங்க இருந்து தயாரிக்கிறாங்க அப்படின்னா இந்த ஃபாரஸ்ட்ல இருந்தா. இப்ப புரியுதுங்களா? ஏன்னா இது அப்படியே, ஏன்னா ஒரு வார்த்தை பார்த்திருப்போம் சார், எப்படி வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து பிரிக்கிறாங்க, அதாவது வகைகளை, காடுகளோட வகைகள் வந்து பிரிக்கிறாங்க அப்படிங்கும்போது காலநிலைன்னு பார்த்திருப்போம். இந்த காலநிலைக்கும் முன்னாடி பார்த்ததோட காலநிலைக்கும் டிஃபரன்ஸ் புரியுதா? முன்னாடி பார்த்தோம்ல எவர் கிரீன் ஃபாரஸ்ட், அதுக்கு இதுக்கு டிஃபரன்ஸ் புரியுதா? அப்படி மேட்ச் பண்ணி படிச்சீங்கன்னா ரொம்ப சிம்பிள். ஓகேங்களா? சரி, ஓகே. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா டிராபிக்கல் ட்ரை ஃபாரஸ்ட், வெப்பமண்டல வறண்ட காடுகள். ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம்? வெப்பமண்டல பசுமை மாறா காடுகள், ரெண்டாவது வெப்பமண்டல இலையுதிர் காடுகள், மூணாவது வெப்பமண்டல வறண்ட காடுகள். ஓகேங்களா? வெப்பமண்டல வறண்ட காடுகள், டிராபிக்கல் ட்ரை ஃபாரஸ்ட். ரெயின்ஃபால் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பதுல இருந்து நூறுக்குள்ள பாத்தீங்கன்னா இருக்கும். ரெயின்ஃபால் ஐம்பதுல இருந்து நூறுக்குள்ள இருக்கணும். ஏரியாஸ் எங்கெங்கெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஈஸ்டர்ன் ராஜஸ்தான், கிழக்கு ராஜஸ்தான், ஹரியானா, பஞ்சாப், மேற்கு உத்தரப்பிரதேஷ். ஓகேங்களா? மேற்கு உத்தரப்பிரதேஷ். அதுக்கு அடுத்து ஈஸ்டர்ன் மகாராஷ்டிரா. ஏன் சார் ஈஸ்டர்ன் மகாராஷ்டிரா? ஏன் மகாராஷ்டிரா ஃபுல்லா இருக்காதா? ஏன்னா வெஸ்டர்ன் மகாராஷ்டிரா தான் என்ன இருக்கு? வெஸ்டர்ன் காட்ஸ் இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலை எங்க இருக்கு? அதாவது கன்னியாகுமரியில இருந்து குஜராத்தோட பரவி இருக்குன்னு பார்த்தோம் இல்லைங்களா? மேற்கு மகாராஷ்டிரா பகுதியில மேற்கு தொடர்ச்சி மலை இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையில என்ன ட்ரீ, என்ன ஃபாரஸ்ட் இருக்கு? என்ன மேற்கு தொடர்ச்சி மலையில என்ன ஃபாரஸ்ட் இருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஃபாரஸ்ட் பசுமை மாறா காடுகள் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்து தமிழ்நாடு. தமிழ்நாட்டுல எங்கெங்க சார் இந்த வறண்ட காடுகள் இருக்கு? எங்கெங்கெல்லாம் மலைப்பகுதி குறைவா இருக்கோ அங்கங்கெல்லாம். For example, real time example எது சார்? தர்மபுரி, தர்மபுரியில இருக்கு. விருதுநகர், விருதுநகர்ல இருக்கு. அதுக்கு அடுத்து ராமநாதபுரம், ராமநாதபுரம். இந்த இடங்கள்லாம் இருக்கக்கூடிய காடுகள் வந்து பாத்தீங்கன்னா வறண்ட காடுகள் தமிழ்நாட்டுல சொல்றேன். ஓகேங்களா? வறண்ட காடுகள்லாம் எப்படி சார் சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா மழைப்பொழிவு ஐம்பதுல இருந்து நூறு சென்டிமீட்டருக்குள்ளதான் இருக்கும். பசுமை மாறா காடுகள் இருநூறு இருநூறு சென்டிமீட்டருக்கு மேற்பட்ட மழைப்பொழிவு பசுமை மாறா காடுகள். ஓகேங்களா? இலையுதிர் காடுகள், இலையுதிர் காடுகளுடைய மழைப்பொழிவு பாத்தீங்கன்னா நூறுல இருந்து இருநூறு சென்டிமீட்டர். வறண்ட காடுகளோட மழைப்பொழிவு ஐம்பதுல இருந்து நூறு சென்டிமீட்டர். புரியுதுங்களா சரி? ஓகேங்களா? இது மாதிரி இந்த அளவுக்கு ரெயின்ஃபால் கம்மியா இருக்கக்கூடிய பகுதியில தான் அந்த காடு இருக்கும். நீங்க அப்படியே இந்த ரெயின்ஃபாலை these types of forest கூட கம்பேர் பண்ணுங்க, அதுக்கு முன்னாடி பார்த்த எவர்கிரீன் ஃபாரஸ்ட் கூட கம்பேர் பண்ணுங்க, அவ்வளவுதான். சரி, ஓகேங்களா? அதுக்கடுத்து இங்க இருக்கக்கூடிய ட்ரீஸ் வந்து பாத்தீங்கன்னா பலாமரம், ஆலமரம், கருவேல மரம், ஆவாரம்பூ, மஞ்சக்கடம்பு. ஏன்னா நம்மளுக்கே பார்த்தா தெரியல, வறட்சியை தாங்க தாங்கக்கூடிய காடுகள் தான் பாத்தீங்கன்னா இங்க வளரும். சரி, இதுலயே ஒரு சப் டாபிக் இருக்கு பாருங்க, desert and semi desert forest.
பாலைவனம் மற்றும் அரை பாலைவனம். தமிழ் இந்தியாவில பாத்தீங்கன்னா எங்க பாலைவனம் இருக்குன்னு எல்லாத்துக்குமே தெரியும். ராஜஸ்தான், வடக்கு குஜராத், தென் மேற்கு பஞ்சாப், இங்கே மட்டும் தான் பாலைவனம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தெரியும். பாலைவனத்துல ரெயின்ஃபால் எப்படி சார் இருக்கும்? கம்மியா தான் இருக்கும். Below fifty below fifty rainfall இருக்கக்கூடிய இடத்துல அது வளரும். ஓகேங்களா? சரி, ஓகே. இது இன்னொரு பேர் பாத்தீங்கன்னா வெப்பமண்டல முட்புதர் காடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. வெப்பமண்டல முட்புதர் காடுகள், டிராபிக்கல் த்ரோன் ஃபாரஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. டிராபிக்கல் த்ரோன் ஃபாரஸ்ட், இது T N P S C question. Tropical thorn forest எங்கெல்லாம் இருக்கும்? ராஜஸ்தான்ல இருக்கு, northern Gujarat, south western Punjab, இந்த ரீஜன் எல்லாமே பாத்தீங்கன்னா இருக்கு. ஓகேங்களா? இங்க இருக்கக்கூடிய மரம் பாத்தீங்கன்னா என்ன மரம் இருக்கும்? வறட்சியா இருக்கக்கூடிய இடத்துல கருவேல மரம், சீம கருவேல மரம், ஈச்ச மரம். ஓகேங்களா? இதுல இதுல இந்த இந்த மாதிரி மரம்லாம், அந்த ஈச்ச மரம், கருவேல மரம் எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த விருதுநகர் அந்த சைடு பாத்தீங்கன்னா அதிகமா இருக்கும். கிழக்கு விருது, ஈஸ்டர்ன் விருதுநகர் அந்த சைடு. அதே மாதிரி இங்க இருந்து பழனி, பழனி போறதுக்கு முன்னாடி அதாவது பாத்தீங்கன்னா தாராபுரம் இந்த சைடுல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஈச்ச மரம் எல்லாம் பாத்தீங்கன்னா அது ஏன்னா லோ லோ ரெயின்ஃபால் ஏரியா. இதெல்லாம் நீங்க நோட்டீஸ் பண்ணிருக்கலாம். ஓகேங்களா? இதெல்லாமே பாத்தீங்கன்னா குறைவான மழை பெறக்கூடிய இடங்கள்ல பாத்தீங்கன்னா இருக்கும். திரும்ப திரும்ப சொல்றேன் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்காதீங்க. ஃபர்ஸ்ட் பசுமை மாறா காடுகளுடைய மழைப்பொழிவு இருநூறு சென்டிமீட்டருக்கு மேல, புரியுதுங்களா? அதுக்கடுத்து இலையுதிர் காடுகளுடைய மழைப்பொழிவு நூறுல இருந்து இருநூறு சென்டிமீட்டருக்கு மேல. அடுத்து வறண்ட காடுகளுடைய மழைப்பொழிவு ஐம்பதுல இருந்து நூறு சென்டிமீட்டருக்கு உள்ள. அத பாலைவன காடுகளோட மழைப்பொழிவு ஐம்பது சென்டிமீட்டருக்கு கீழே. புரியுதுங்களா? இதை வச்சுதான் அந்த நான் இந்த மூன்று வகையான காடு, இதுல மூன்றாவது வகையில ஒரு துணை ஒரு துணை காடுகள். ஓகேங்களா? நான்கு வகையும் மழைப்பொழிவு வச்சுதான் பாத்தீங்கன்னா பிரிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ரொம்ப நான் வந்து பாத்தீங்கன்னா சார் இவ்வளவுதான் படிக்கணுமா அப்படின்னு நீங்க நினைக்க வேணாம். எப்படி கொஸ்டின் கேட்பாங்க, அப்படி எப்படி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத முதல்ல நான் பின்னாடி சொல்றேன். ஓகேங்களா? சரி, ஓகே ஃபைன். சரி, ஓகே ஃபைன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மவுண்டைன் ஃபாரஸ்ட் பேர் வந்து பாத்தீங்கன்னா மலைக்காடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. மலைக்காடுகள் பேர்லயே இருக்கு, மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய காடுகள் தான் மலைக்காடுகள். ஓகேங்களா சார்? ஏற்கனவே சொன்னீங்க கிழக்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி மலை பார்த்துட்டோம்ல சார், வேற எங்க மலை இருக்கு? இமயமலை பகுதியில் இருக்கக்கூடிய காடுகள் தான் பாத்தீங்கன்னா மலைக்காடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? எங்க இருக்கும் அப்படின்னா ஹிமாலயன் ரீஜியன்ல பாத்தீங்கன்னா இருக்கும். Mountain forest mostly found in Himalayan region அப்படின்னு சொல்லுவாங்க. இமயமலை பகுதியில் இருக்கக்கூடிய காடுகள். என்னென்ன மரம் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஓக், ஜின்பர், சில்வர், பைன் இந்த மாதிரியான மரங்கள்லாம் பாத்தீங்கன்னா இருக்கும். இதுல வந்து கிழக்கு இமயமலையிலயும் இருக்கும், மேற்கு இமயமலையிலையும் பாத்தீங்கன்னா இருக்கும். ஏன் சார் ரெண்டா பிரிக்கிறாங்க? கிழக்கு இமயமலை ஹையஸ்ட் ரெயின்ஃபால் ஏரியா, அதிக மழை பெறும் பகுதி கிழக்கு இமயமலை. லோயஸ்ட் ரெயின்ஃபால் ஏரியா மேற்கு இமயமலை. That means Jammu Kashmir, Uttarakhand இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா மழைப்பொழிவு கம்மியா பெய்யும். ஓகேங்களா? ஹிமாச்சல பிரதேஷ் இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா மழைப்பொழிவு கம்மியா இருக்கும் கம்பேர் டு வடகிழக்கு மாநிலங்கள், நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ் கம்பேர் பண்ணும்போது இங்க வந்து பாத்தீங்கன்னா மழைப்பொழிவு குறைவா பாத்தீங்கன்னா இருக்கும். சரி, ஓகே. அடுத்து பாத்தீங்கன்னா அல்பைன் காடுகள். சார் ரெண்டும் சேம் தான். அல்பைன் ஃபாரஸ்டும் அல்பைன் ஃபாரஸ்டும் மவுண்டைன் ஃபாரஸ்டும் ரெண்டுமே பாத்தீங்கன்னா சேம் தான். அப்புறம் ஏன் சார் பிரிக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இமயமலையினுடைய ரெண்டாயிரத்தி நானூறு மீட்டருக்கு மேல, ஏன்னா இமயமலையினுடைய உயரமான சிகரம் பார்த்திருப்போம் மவுண்ட் எவரெஸ்ட், இந்தியாவினுடைய உயரமான சிகரம் பார்த்திருப்போம் கே டூ. இது ரெண்டோட மீட்டருமே பாத்தீங்கன்னா எட்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டு மவுண்ட் எவரெஸ்ட். ஓகேங்களா? பார்த்திருப்போமா? எட்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டு அப்படின்னு சொல்லி பார்த்தோமா மவுண்ட் எவரெஸ்ட். அத அதுல ரெண்டாயிரத்தி நானூறு மீட்டருக்கு மேலதான் அந்த அல்பைன் ஃபாரஸ்ட் வந்து இருக்கும். இமயமலை பகுதியில ரெண்டாயிரத்தி நானூறு மீட்டர் நீங்க மேல போயிட்டீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க அதிகமான ஃபாரஸ்ட் எந்த ஃபாரஸ்ட பார்க்கலாம்? அல்பைன் காடுகளை பார்க்கலாம். ஓகேங்களா? இதனோட இன்னொரு பேர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஊசி இலை காடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஊசி இலை ஏன் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய மரங்கள்ல இலை பாத்தீங்கன்னா ஊசி ஊசி இலையா பாத்தீங்கன்னா இருக்கும். ட்ரீஸ் have coniferous leaves அப்படின்னு சொல்லுவாங்க. கோனிஃபரஸ் லீவ்ஸ், கோனிஃபரஸ் ஃபாரஸ்ட், ஊசி இலை காடுகள் அப்படின்னு அழைக்கப்படுறது பாத்தீங்கன்னா அந்த அல்பைன் காடுகள். ஓகேங்களா? சரி, okay. Mostly found in eastern Himalayas, கிழக்கு இமயமலை பகுதியில அதிகமா பாத்தீங்கன்னா இருக்கு. ஜஸ்ட் ஒண்ணுமே இல்ல சார், மலைக்காடுகள் அல்பைனும் ஒண்ணுதான். ரெண்டாயிரத்தி நானூறு மீட்டருக்கு மேல அதிகமா இருக்கிறது அல்பைன் ஃபாரஸ்ட், அவ்வளவுதான். ஊசி இலை காடு அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு, வேற ஒண்ணும் இல்ல. ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்து டைடல் ஃபாரஸ்ட் பாருங்க, ரொம்ப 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 முக்கியமான ஃபாரஸ்ட். ஓகேங்களா? Tidal forest or mangrove forest. தமிழ்ல ஓதக்காடுகள், அலையாத்தி காடுகள், மாங்க்ரோவ் காடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் சார் ஓதக்காடுகள் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க அப்படின்னு ஓதங்களின் ஆதிக்கத்திற்கு, அலைகளின் ஆதிக்கத்திற்கு உள்ளாவதால் இது பேர் என்ன வச்சிருக்காங்க? டைடல் ஃபாரஸ்ட் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. Influenced by tides, so only it is called as tidal forest. ஓகேங்களா? ஓதங்களின் ஆதிக்கத்திற்கு அல்லது அலைகளின் ஆதிக்கத்திற்கு உள்ளாதால் ஓதக்காடுகள், அலையாத்தி காடுகள் என்று அழைக்கப்படுகிறது. அப்படின்னு எங்க இருக்கும்? கடற்கரை ஓரமா தான் இருக்கும். கரெக்ட் தானே? சரி, ஓகே. அதுக்கு அடுத்து பாருங்க என்னென்ன ரீஜன்ல இருக்கு அப்படின்னா வெஸ்ட் பெங்கால்ல இருக்கு, ஒடிசால இருக்கு, தமிழ்நாட்டுல இருக்கு, குஜராத்ல இருக்கு. ஓகேங்களா? வெஸ்ட் பெங்கால்ல என்னது? சுந்தர வனக்காடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. சுந்தர் பேண்ட்ஸ், சுந்தர வனக்காடுகள், சுந்தரவன காடுகள், Sundarbans. World largest world largest delta அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். அதே மாதிரிதான் world largest mangrove forest, world's largest mangrove forest எது அப்படின்னா சுந்தர் பேண்ட்ஸ் தான். உலகினுடைய மிகப்பெரிய மாங்க்ரோவ் காடு எது அப்படின்னு கேட்டீங்கன்னா சுந்தரவன காடுகள் தான். ஓகேங்களா? இங்கதான் என்ன விலங்கு இருக்கு அப்படின்னு பார்த்தோம். வங்க புலி, பெங்கால் டைகர் அதிகமா எங்க இருக்கும் அப்படின்னா அந்த சுந்தரவன காடுகள்ல தான் இருக்கும். நம்ம தமிழ்நாடு போன எஸ்ஐ கொஸ்டின் என்ன கொஸ்டின்? தமிழ்நாட்டில் எங்கு ஓதக்காடுகள் காணப்படுகிறது? எஸ்ஐ கொஸ்டின் கேட்டிருந்தாங்களா? எங்க? பிச்சாவரம். சார் பிச்சாவரம்னு ஆப்ஷன்ல இல்ல, கடலூர்னு இருக்குல்ல. பிச்சாவரம் எங்க இருக்கு? கடலூர்ல தான் இருக்கு. அதாவது மிகப்பெரிய சதுப்பு நில காடு அப்படின்னு சொல்லி சுந்தரவன காடுகள் பார்த்தோமா? அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது சதுப்பு நில காடு அப்படின்னு சொல்லி எதை பார்த்திருப்போம்? கடலூர், பிச்சாவரம் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போமா? இன்னொரு பேர் சதுப்பு நில காடுகள் எழுதா மட்டும் பாருங்க.
சதுப்பு நிலக்காடுகள். ஓகேங்களா? மாங்க்ரோவ் ஃபாரஸ்ட் அப்படின்னா தமிழ்ல சதுப்பு நிலக்காடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, ஓகேங்களா? தமிழ்நாட்டுல எங்க சதுப்பு நிலக்காடுகள் இருக்கு? பிச்சாவரம்ல இருக்கு. பிச்சாவரம் எங்க இருக்கு? கடலூர்ல இருக்கு. இந்த கொஸ்டின் தானே எஸ்ஐல கேட்டிருந்தாங்க. சார் பிச்சாவரத்துல மட்டும்தான் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா முத்துப்பேட்டை, வேதாரண்யம் இந்த மாதிரியான இடங்கள்லயும் பாத்தீங்கன்னா இந்த வகையான சதுப்பு நில காடுகள் பாத்தீங்கன்னா காணப்படுது. ஓகேங்களா? சரி, ஓகே. அதுக்கு அடுத்து ஒடிசா, குஜராத் இங்கெல்லாமே காணப்படுது. சரிங்க சார். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா இதனுடைய முக்கியமான ரெண்டு இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய மரங்கள் வந்து பாத்தீங்கன்னா அவிசீனியா ரைசோபோரா அப்படின்னு சொல்லுவாங்க. அவிசீனியா ரைசோ, சார் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு சார், அந்த ரெண்டு பேரையும் பாத்தீங்கன்னா கேள்விப்பட்ட மாதிரியே இருக்கு. வேரின் மாற்றூரு அப்படின்னு சொல்லி படிச்சிருப்பீங்க, அவிசீனியா ரைசோபோரா. இது வேற எக்ஸாம்பிள் ஆஃப் ரெஸ்பிரேட்டரி ரூட்ஸ், சுவாச வேர்களுக்கு எடுத்துக்காட்டு எது? அவிசீனியாவும் ரைசோபோராவும். சுவாச வேர்களுக்கு எடுத்துக்காட்டு அவிசீனியா ரைசோபோரா. சுவாச வேரோட இன்னொரு பேர் தான் என்னது? நிமட்டோபோர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சுவாச வேர்கள் அல்லது நிமட்டோபோர்களுக்கான எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அவிசீனியா ரைசோபோரா. சார் அது என்ன சார் ரெஸ்பிரேட்டரி ரூட்ஸ், சுவாச வேர்கள்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா சுவாசிக்கிறதுக்காக தரை மேல வளரக்கூடிய வேர்கள் தான் பாத்தீங்கன்னா சுவாச வேர்கள். ஓகேங்களா? ரெஸ்பிரே ரெஸ்பிரேஷன் பண்றதுக்காக பாத்தீங்கன்னா அதாவது சர்ஃபேஸ்ல இருந்து மேல வளரக்கூடிய வேர்கள், இது பேர் தான் பாத்தீங்கன்னா நிமட்டோபோர்ஸ் ஆர் ரெஸ்பிரேட்டரி ரூட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வகையான மரங்கள் எங்க காணப்படும் அப்படின்னா அந்த சதுப்பு நில காடுகள்ல காணப்படும். சதுப்பு நில காடுகள்ல நீங்க ரெஸ்பிரேட்டரி ரூட்ஸ் நிறைய பார்க்கலாம். ஏன்னா அந்த ரூட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நிலத்திற்கு மேல பாத்தீங்கன்னா இருக்கும். ஓகேங்களா? எதுக்காக? சுவாசிக்கிறதுக்காக. அதனாலதான் அந்த எக்ஸாம்பிள் சொல்றோம், அவிசீனியா ரைசோபோரா. கிளியரா புரியுதுங்களா? அப்படி சொல்றேன் பாருங்க. அடுத்தது, ஏன்னா இது சர்ஃபேஸ், இது வந்து பாத்தீங்கன்னா ட்ரீஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வேர்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்படிதான் இருக்கும். ஓகேங்களா? சரி, it have complex root system அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சிக்கலான வேர்களை கொண்டது. இதனால என்ன சார் பயன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒண்ணு ரெஸ்பிரேஷன் பண்றதுக்காக தரையினுடைய மேல் பகுதியில வளருதா? ரெஸ்பிரேஷன் பண்றதுக்காக தலையின் தரையினுடைய மேற்பகுதியில வருதா? அப்ப ரெஸ்பிரேஷன். இன்னொன்னு என்ன சார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி சிக்கலா இருக்கிறதுனால சுனாமி போன்ற அலைகள் ஊருக்குள்ள நுழைவது வந்து தவிர்க்கப்படுது. கரெக்டு தானே? ஏன்னா இந்த சிக்கலா இருக்கக்கூடிய இதை தாண்டி தான் அந்த அலை உள்ளார போகணும். ஓகே, நான் ரெண்டு மரம் தான் வரைஞ்சிருக்கேன், இந்த மாதிரி நிறைய ட்ரீஸ் வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். அப்ப இந்த காம்ப்ளெக்ஸ் ரூட் சிஸ்டத்தை தாண்டி வந்து அந்த அலையை வந்து சீக்கிரமா போக முடியாது. இதனால பாத்தீங்கன்னா அந்த சுனாமி, அடுத்து பாத்தீங்கன்னா கடல் அரிப்பு, இந்த மாதிரியான தாக்கங்கள்ல இருந்து பாத்தீங்கன்னா பாதுகாக்கிறதுக்கு இந்த காடுகளுடைய பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப அவசியம். ஓகேங்களா? சதுப்பு நில காடுகளுடைய பாதுகாப்பு ரொம்ப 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 அவசியம். அதனாலதான் மற்ற காடுகளோட முக்கியமான காடு சொல்றோம் அந்த சதுப்பு நில காடுகள் அப்படின்னா. கொஸ்டின் அதிகம் கேட்கறான்ல, அதனாலதான் நம்ம சொல்றோம் சதுப்பு நில காடு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஏன் முக்கியம்? ஒண்ணு சுவாச வேர்களுக்கு எடுத்துக்காட்டு, இன் அல்லது நிமட்டோபோர்களுக்கு எடுத்துக்காட்டு. இன்னொன்னு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய சிக்கலான வேர்கள் சுனாமி, கடல் அரிப்பு போன்றதுல இருந்து பாத்தீங்கன்னா பாதுகாக்குது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இங்க இருக்கக்கூடிய உயிரினங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா உவர்ப்பு தன்மை ஏற்றுக்கொண்டு வாழக்கூடியது. ஓகேங்களா? இங்க வந்து நிறைய பறவைகள்லாம் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வரும். பிச்சாவரம் போனீங்கன்னா ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் தானே. ஓகேங்களா? அதாவது ஆற்று நீரும் கடல் நீரும் இணையக்கூடிய இடத்துல அந்த ஃபாரஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. அதனாலேயே ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஃபாரஸ்ட். ஓகேங்களா? சரி ஓகே, சரி ஓகே ஃபைன். இதுதான் பாத்தீங்கன்னா இதனுடைய ஸ்பெஷாலிட்டி. ஓகேங்களா? போத காடுகள்னாலும் ஒண்ணுதான், அலையாத்தி காடுகள்னாலும் ஒண்ணுதான், மாங்குரோவ் காடுகள் அப்படின்னாலும் ஒண்ணுதான், சதுப்பு நில காடுகள் அப்படின்னாலும் ஒண்ணுதான். புரியுதுங்களா? இந்தியாவில அதிகமா இருக்கிறது வெஸ்ட் பெங்கால்ல இருக்கு. ஏன்னா சுந்தரவன காடுகள் அதுதான் உலகத்திலேயே மிகப்பெரிய சதுப்பு நில காடு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். தமிழ்நாட்டுல இருக்கிறது பிச்சாவரம், முத்துப்பேட்டை, வேதாரண்யம், இந்த பிளேஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இருக்கு. ஓகேங்களா? சரி ஓகே. அதுக்கு அடுத்து Avicennia rhizophora. These are example for respiratory roots or pneumatophores அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? சுவாச வேர்களுக்கு அல்லது நிமட்டோபோர்களுக்கு எடுத்துக்காட்டு பாத்தீங்கன்னா அந்த வேர். ஓகேங்களா? இந்த தாவரம்.